ஜெய் சத்குருநாதா. இதே ரேகே மகராஜருடைய வாழ்க்கையில பாபா பண்ண கிருப, அன்னையினுடைய கிருப எப்படி கிடைச்சதுன்னா, ஒரு சமயத்துல 1914 7/7/1914 குரு பூர்ணிமா தினம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது இருந்தது ஷிரடி கஷேத்திரத்துல ராதாகிருஷ்ணமயமுடைய ஷாலாவுல. அது எப்படி ராதாகிருஷ்ணமயமா அந்தர்ஞானத்துல உணர்ந்ததை தவிர்த்தாங்க அப்படின்றதனுடைய லீல. ரேகே அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்பொழுதும் ஷாலாவிலே இருக்கக்கூடியவர். அதாவது அவர் ஊருக்கு போவார் வருவார் போவார் வருவார். ஆனா அம்மா கூட தான் இருப்பார், அம்மா கிட்ட தான் தங்குவார், அம்மா கொடுக்கறத சாப்பிடுவார், அம்மா கொடுக்கக்கூடிய விஷயங்களை சத்சங்கங்களை ஜீர்ணிச்சுட்டு கொண்டு பலவிதமான யோகா சாதனைகள் எல்லாம் அம்மா அவருக்கு சொல்லி கொடுத்ததா விஷயங்கள் உண்டு. அந்த குரு பூர்ணிமா தினத்துல ஒரு மசாலா அரைக்கணும். அம்மா வந்து அடுத்து மசாலா அரைக்க போறாங்க அப்படின்றத உணர்ந்த ரேகே அவர்கள் ஒரு குருன்ற பாவத்துல அம்மாவை ரேகே அவர்கள் பார்த்தார். ஆகையினால குரு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அந்த காரியத்தை பண்ணணுன்றதுக்காக ரேகே அவர்கள் அந்த ஒரு அம்மிக்கல் சொல்றோம் இல்லையா, ஒரு அம்மிக்கல் குடக்கல்னு சொல்றோம் இல்லையா, சோ அதை எடுத்து நகர்த்தி வேலை பார்க்கணுன்ற எண்ணம் அவருக்கு. அப்படி நகர்த்தும் பொழுது கை உள்ள மாட்டிக்கிச்சு. ரேகே அவருடைய கை விரல்கள் மாட்டிக்கிச்சு. எங்கேயோ இருக்காங்க அம்மா. தன்னுடைய ஞானத்துல உணர்ந்த பாபாக்கு எப்படி தூர திருஷ்டி பார்வை, அந்தர்யாமின்ற பாவம், சர்வசக்தி, சோ இது எல்லாவற்றையுமே பாபா வந்து அன்னை அவர்களுக்கு பூர்ணமா கொடுத்திருக்காங்க. ஆனா அது அவ்வளவா யாருக்கும் தெரியல. பிற்காலத்துல நிறைய பக்தர்களுக்கு தெரிந்தது. நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சாங்க அம்மாவை. உபாசனை மகாராஜ்க்கும் அதே நிலை தான். சோ அதே நிலையை, அதே பாவத்தை, அதே உயர்ந்த ஸ்திதியை பாபா அம்மாவுக்கு கொடுத்திருந்தார். அப்படி ஓடி வந்து அம்மா என்ன பண்ணாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ நகரன்னு சொல்லி அந்த விரல்களை அவருடைய விரலுக்கு பதிலா தன் விரல்ல வச்சு, போ நீ போய் அந்த மசாலாலாம் எடுத்துட்டு வான்னு சொல்லி அவர் அமுச்சிட்டா, அம்மா அமுச்சிட்டாங்க. அப்படி லைட்டா நகர்த்தும் பொழுது இந்த சுண்டு விரல்ல அடிபட்டு பயங்கரமா நசுங்கி போயிட்டான். அம்மாவுடைய சுண்டு விரல் நசுங்கி போகி உடனே தன்னுடைய புடவையில ஒரு பக்கத்தை கிழிச்சு அதை கட்டு போட்டு கொண்டு அந்த குரு பூர்ணிமா விழாவை எந்த ஒரு தடையும் இல்லாம அழகா செய்து காட்டினாங்களாம். தன்னுடைய தேகாத்ம புத்தி ஜீவாத்ம புத்தி விட்ட நிலையில ஈஸ்வர, அதாவது ஈஸ்வர புத்தின்ற நிலையில தாண்டின நிலையில நம்ம அம்மா இருந்தாங்க. அதனால இந்த உடலுக்கு என்ன வேணாலும் ஆனாலும் பரவாயில்லை, என் குருநாதனுடைய சேவையை நான் செய்து முடிக்கிற வரைக்கும் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதே காயத்தோட அந்த குரு பூர்ணிமா விழாவை எடுத்து நல்லபடியா நடத்தி காட்டினதனுடைய ஒரு பெருமை அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய அந்த பக்திக்கு சாரும். ஆகையினால இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் உண்டு, பார்ப்போம். ஓம் சாய்ராம்.